எங்க சார் அவரு
நானும் நாடகம்
நல்லா பாத்துக்குது.
டேய் சத்தியமா கூப்பிட்டு இப்படி விட்டுங்கிறாங்களா?
ஐயா சசிகுமார் ஐயா, ஐயா அடங்க ஐயோ பாவம் ஆறா துயரம்,
ஐயோ பாவம் ஆறா துயரம்,
ஐயோ பாவம் ஆறா துயரம்,
ஐயோ பாவம் ஆறா துயரம்,
அகிலத்தில் உன்னை போல் கண்டதும் இல்லையா
அகிலத்தில் உன்னை போல் கண்டால்
ஐயா, பொய்யான வாழ்விதுவா சசிகுமார் ஐயா, சசிகுமார் ஐயா, போய் சேர்ந்தாய் சுடலக்கரை சசிகுமார் ஐயா.
பொய்யான வாழ்விடுவோ ஐயா ஐயா, ஐயா போய் வந்தாய் சுடலக்கரை ஐயா சசிகுமார் ஐயா.
ஐயா சசிகுமார் ஐயா, ஐயா இந்த ஊர் புண்ணிய சேஷம் இருக்கிறதே.
ஆஹா, இறந்து வளர்ந்து ஆஹா
சாத்திர கிராமத்திலே பிறந்து வளர்ந்து இன்னும் அரசாங்கத்திலே சுகாதார பணியாளராக இன்னும் அரசு வேலை செய்யக்கூடிய ஆறுயிர் இன்னும் நண்பர் சசிகுமார் ஐயா இருக்கிறாரே.
ஆமா ஆஹா ஆமா
பிறந்து வளர்ந்து இறந்து விட்டார்.
ஆஹா
அப்பேற்பட்டவர் 3 நாள் வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு.
ஆஹா, 3 நாள் வாழ்க்கை தான்.
எப்படி 3 நாள் வாழ்க்கை தான்.
ஆமா, இறந்தார், வாழ்ந்தார், இறந்தார்.
பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார். அப்பேற்பட்டவர் 3 நாள் வாழ்க்கை.
கண்டிப்பா.
இந்த வாலிப வயசிலே இறந்த ஆறுயிர் சசிகுமார் ஐயா இருக்கிறாரே.
ஆஹா ஆஹா
இன்னும் யாரார இந்த பூ உலகத்திலே விட்டு விட்டு சென்றிருக்கிறார்
எங்கே போகிற? ஏய் உட்கார்றா, ஆட்டம் போடுறா.
ஆஹா,
தெரியுமா ஐயா? நீங்கள் மனைவி மக்களை தெருவில் விட்டாயோ,
மனைவி மக்களை தெருவில் விட்டாயோ,
மனைவி மக்களை தெருவில் விட்டாயோ,
நான் ஒரு அடி போடுறான்.
நீ மனைவி மக்களை தெருவில் விட்டாயோ,
நீங்கள் மாலா துயரம் அடைந்து விட்டாயோ ஐயா, ஆண்டவனின் சோதனையா சசிகுமார் ஐயா, ஐயா சசி ஐயா, போய் சேர்ந்தாய் சுடலக்கரை ஐயா சசி ஐயா.
மாலா துயரம் அடைந்து விட்டாயோ, பொய்யான வாழ்விதுவோ ஐயா என் ஐயா, போய் வந்தாய் சுடலக்கரை ஐயா என் ஐயா.
ஐயா சசி ஐயா,
ஐயா.
ஐயா ஐயா ஐயா, நீங்க யார் யாரை விட்டு சென்றிருக்கிறீர்கள்? பெற்ற தாய் தந்தையர் விட்டிருக்கிறீர்கள், கட்டிய மனைவியாகப்பட்டவர்கள் இருக்கிறார், உற்றார் உறவினர், இன்னும் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அனைவரையும் இழந்து இந்த ஊரிலே முதல் முதலாக நாடகத்திற்கு எனக்கு அறிமுகம் செய்தவர் சசிகுமார்.
ஆ ஆஹா ஆ கண்டிப்பா அவர் தான்.
அப்பேர் பெற்ற சசிகுமார் இல்லை என்றால் இந்த தண்டு மாரியம்மன் கோவில் முன்பாக இன்று நாம் நடிப்போக்கு கிடையாது.
அவர் தான் இல்லைன்னா எங்க அறிமுகம் கிடையாது. ஆ கிடையாது.
அவர் ஒரு காரணமாக இருந்தார்.
ஆ ஆமா
அப்பேற்பட்டவர் நாடகத்திலே கற்றுணர்ந்து அரசாங்க பதவிகளாம் பெற்று ஆறுயிர் உற்ற நண்பராகிய சசிகுமார் ஐயா இருக்கிறாரே, இன்னும் இந்த கலியுகத்திலே அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார் ஐயா.
வெற்றி. ஆமா. ஆஹா ஆஹா.
ஐயா, நீங்கள் கர்ணனை போல வாழ்ந்திருந்தாயோ,
கண்ணாலை போல வாழ்ந்திருந்தாயோ,
ஐயா கர்ணனை போல வாழ்ந்திருந்தாயோ,
என் கர்ணனை போல வாழ்ந்திருந்தாயோ,
இந்த கலியுகம் தன்னிலே பேர் படைத்தாயோ
இந்த கலியுக தண்ணீர பேர் படைத்தாயோ.
ஐயா, ஆண்டவனின் சோதனையா ஐயா சசி ஐயா, ஐயா சசி ஐயா, போய் சேர்ந்தாய் சுடலக்கரை ஐயா சசி ஐயா.
பாக்காதீங்க பாரு போலாம்.
ஆஹா, ஆண்டவனின் சோதனையோ ஐயா சசிகுமார் ஐயா, போய் வந்தாய் சுடலக்கரை ஐயா என் ஐயா.
போறியா நீங்க?
ஐயா சசி ஐயா,
ஒரு
அவர் பெற்ற விதியோ என்னவோ எப்பா, கர்ணனை போல் கலியுகத்திலே வாழ்ந்திருந்து ஐயா சசி ஐயா எங்கு பார்த்தாலும் பேசக்கூடிய உற்ற நண்பர்.
ஆஹா ஆ கண்டிப்பா.
ஆனால் என்னுடைய துஷ்டசமோ என்னவோ தெரியவில்லை.
ம்
தாரச கட்டார் அப்பா சொன்னார் பாரு, அவருடைய இறப்புக்கு வர முடியவில்லை. ஏன்னா அவர் இறக்கிற நினைக்குதான் நம்ம வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் வச்சிருந்தோம், அதனால வர முடியாத சூழ்நிலை.
ஆமா ஆமா.
அவரை பார்த்து கடைசியாக அவருடைய உருவத்தையும் பார்க்க முடியவில்லை.
ஆஹா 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 ஆமா.
இப்பொழுது போட்டாவை பார்த்திருக்கிறோம். ஐயா அப்பேற்பட்ட ஐயா சசிகுமார் ஐயா சசி சசி என்று சொல்லக்கூடியவர் இன்னும் எப்படி இருக்கிறார் ஐயா?
ஆஹா ஆ
நீங்கள் செத்த இடந்தரிலே ஐயா சசி ஐயா, ஐயா சசி ஐயா, செப்பலரி பூர்க்க வேண்டும் ஐயா சசி ஐயா.
செத்த இடத்தடியிலே ஐயா சசி ஐயா, நீங்கள் செப்பலரி பூக்க வேண்டும் ஐயா என் ஐயா.
ஐயா சசி ஐயா, நீங்க செத்தடந்தையிலே ஒரு செவ்வளரி பூர்க்காதா, மாண்டடந்தையிலே மல்லிகை பூ பூர்க்காதா?
ஆஹா
அப்பா, இந்த பிறப்பு ஜென்மம் இருக்கிறதே, இந்த பிறந்த ஜென்மமாகப்பட்டது மீண்டும் இந்த உலகத்தில் எப்பொழுது நான் பிறக்க போகிறேன்? அன்னையாராகப்பட்டவர் பெற்ற தாய் தந்திருக்கிறார், உற்றார் உறவில் இருக்கிறார், கட்டிய மனைவி இருக்கிறார், பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள், இன்னும் மகன் இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் எல்லாம் தவிக்கு விட்டு ஐயாடி சென்று விட்டாயே, இனி எப்பொழுது இந்த உருவத்தை நான் காண போகிறேன்?
ஆஹா ஆஹா
அப்படி என்று ஒரு செத்தடந்தையிலே செம்பலரி பூர்க்க வேண்டும், ஒரு மாநிலத்திலே பூர்க்க வேண்டும் அப்படி என்று நாடகத்தை கண்கோடி மக்கள் சொல்லும்படியான நாடக கலைஞர்களை உருவாக்கி இந்த நாடகத்திற்காக வைத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா. ஆஹா ஆஹா உருவாக்கி கண்டிப்பா.
அப்பேற்பட்ட உற்றார் உறவினர் அங்கும் பங்காளிகள் இன்னும் பேர பிள்ளைகள் நாடக வித்வான்கள் தண்டு மாரியம்மன் கோவில் முன்பாக பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரி சொல்ல முடியாத போலீஸ் இருக்கிறார் பத்தியா, அவரும் நாடகம் நடிக்கக்கூடியவர், இவரும் ஒரு கவர்மெண்ட் வேலை செய்யக்கூடியவர்.
ஆ ஆஹா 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 கண்டிப்பா. ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த இல்லறகிரகத்திலே வாழ்ந்துபடியான அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் அவருக்காக இன்று ஓரிரவு நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆஹா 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 ஆமா.
எப்படி சசி இன்று இரவு இந்த நாடக கலைஞர்கள் அனைவரும் ஐயா சசி ஐயா சசி ஐயா சசி ஐயா சசியே என்று இவர் பேரை சொல்ல வேண்டும், இவர் குலம் வாங்க வேண்டும் அப்படி என்று நாடகத்தை வைத்துள்ள அனைத்து நல்லுடங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா, இன்று ஓர் இரவு அவருடைய பேரை சொல்ல வேண்டும், ஆஹா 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 வணக்கம். ஆஹா ஆஹா. ஏ
ஐயா.